ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த பிதாவே ஸ்தோத்திரம். உன்னதத்திலே பிதாவாக இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். இந்த வேளையும் உம்முடைய சமூகத்திலிருந்து உமக்கு நேரே பணிந்து கொள்ள, உம்மை தொழுது கொள்ள, உம்மை ஆராதிக்க காத்திருந்து வேண்டல் பண்ண நேரக்க செய்தபடியால் ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். தாரன் ஆரம்பம் முதல் முடிவரையிலும் நேரே கூட நடத்தி எழுதலைவாவே. தாரனில் பங்கு பெறுகிறான்னு அப்பாதாவே, நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக தனித்தனியாக தே சந்தித்து ஒவ்வொருவருக்கும் தேவையான விடுதலைகளை ஆசீர்வாதங்களை பூர்ணமாக கட்டளையிட்டு பூர்ண விடுதலையோடு பூர்ண ஆசீர்வாதத்தோடு உடைய சமூகத்தை விட்டு கடை செல்ல முடியாக்க யாவரும் இறக்கம் எழுந்தலையாவே. அப்பாதாவே ஸ்தோத்திரம், தலைவியாவே ஸ்தோத்திரம். உம்முடைய ஆசீர்வாதத்தை அந்நியர்களாக தூரப்பட்டவர்களாக காவிடரான நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக சந்தித்தல தலைவியாவே. ஆசீர்வாத தடையாக இருக்கிறான்னு எல்லா தடைகளையும் விட்டு விலகி ஆசீர்வாதத்தை ஏற்ற பாத்திரங்களாக மாறும்படியாக இறக்க செல்லும். அப்பாதாவே ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். நம்முடைய ஜீவியம் முழுவதுக்கும் நேர் நல்லவராக இருக்கிறபடியாக ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரம். நேர் விடைக்கிற தேவராக இருக்கிறபடியாக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கிற தேவராக இருக்கிற இருக்கிறபடியாக ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஒவ்வொருடைய வாஞ்சையும் விருப்பத்தையும் தாகத்தையும் அறிகிற பரதாவே ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய வாஞ்சையும் விருப்பத்தையும் தேவன் நிறைவேற்ற முடியாது வேண்டிய ஒரு நிலைமையாவே அப்பாதாவே ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். ரட்சிப்பை சொந்தமாய் கொள்ளும்படியாக அப்பாதாவே தலைவியாவே உடைய சமூகத்தில் காத்து காத்திருந்து அதற்காக வேண்டல்படுகிறான் நம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கல்லும். அப்பாதாவே ஆழமான உணர்வை கட்டளையிட்டள்ளும். ஆழமான உணர்வு அதீதமாக கட்டளையிட்டு உணர்வான இதயத்தோடு உணர்வான உள்ளத்தோடு முழு இதயத்தோடு அப்பாதாவே உடைய கல்வாரி அன்பை நோக்கி பார்த்து சிநேகத்தை நோக்கி பார்த்து கல்வாரி காட்சியை இதயத்தில் பத்திரப்படுத்தி கொண்டு தியானித்து பாவரிக்க பண்ணி அப்பாதாவே அழுகையோடும் புலம்பலோடும் அப்பாதாவே பாவரிக்க பண்ணி பாவம் பண்ணி பாகி இரட்சிப்பை முழுமையாக சொந்தமாய் கொண்டு ஆவி அபிஷேகம் நேராக கடந்து வரும்படியாக இறக்க செல்லும். அப்பாதாவே ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். நேரத்தப்படித்தால் களப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு அப்பாதாவே ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு ஆவியின் அபிஷேகம் நேராக கடந்து வந்து அப்பாதாவே மேலான ஆசிரங்களை அதிகமாக பெற்று ஆசிரியப்பட்டு எல்லாவற்றிலும் முன்னேறும்படியாக இறக்க செல்லுதலையாவே.
அப்பாதாவே ஸ்தோத்திர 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 ஸ்தோத்திரம். பின்மாற்றமான நிலைமையிலிருந்து விதமாக தன்னுடைய ஜீவியத்தை அறிந்து உணர்ந்து அப்பாதா விடுதலைக்காக ஆசிரியர்களை பெற்று பெற்றுக்கொள்ளும்படியாக ஆசிரியப்பட்டு முன்னேற வேண்டும் என்றான விரு விருப்பத்தையும் தாகத்தையும் வாஞ்சையும் அப்பாதா உம்மிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டு அப்பாதாவே எல்லாவற்றிலும் விடுவிக்கப்பட்டு அப்பாதாவை மீட்கப்பட்டு உம்மால் எழுப்பி பிரகாசிக்க இறக்கம் செலுத்தலையாவே ஆசிரியப்பட்டு முன்னேறும்படியாக இறக்கஞ்சாலும் ஆவி ரபிஷத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக காத்திருந்து வேண்டல் பண்ணுகிறான்னு உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் நேர் சதித்தள்ளும். ஆவி அபிஷேகம் பெற்றுக்கொள்ள தடையாக இருக்கிறான்னு எல்லா தடைகளையும் தாக்குமார பரிசுத்தாய் ராமத்தில் அழைத்து ஒழித்து இல்லாமலாக்கிவிட்டு ஆவி அபிஷேகத்தை பெற்று ஆவிக்குள் கடந்து வரும்படியாக, தேவபக்திக்குள் கடந்து வரும்படியாக, தேவபக்தியின் ஜீவியம் சொந்தமாக்கி கொண்டு தேவபக்தியோடு இந்த உலகத்தில் அனுதினம் வாழ்ந்து முன்னேறும்படியாக ஒவ்வொரு ஆத்மாவுக்கு இறக்க ஜெழுதலையாவே தடைகளெல்லாம் நீக்கலும் அப்பாதாவே ஸ்தோத்திர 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 ஸ்தோத்திரம். எங்கள் தலைவியாவே ஸ்தோத்திரம். பலவீனத்தோடு வியாதிகளோடு நோயோடு காவிடான எல்லா ஆத்மாவே தேவ சந்தித்தல தலைவியாவே எல்லா பலவீனங்களெல்லாம் நீக்கி பலப்படுத்தியல்லும். நோய் ரோகங்களெல்லாம் நீக்கி பரம சுகத்தை கட்டளிடும்படியாக வேண்டியோரோ அப்பாதாவே ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். ஆறனே கடந்து வரும்படியாக அப்பாதாவே வருகிற எல்லா ஆத்மாக்களை இதை தடையின்றி உம்முடைய சமூகத்தில் கூடி சேர்த்தல் தலைவியாவே அப்பாதாவே ஸ்தோத்திரம். படபத்ராவி கட்டளைட்டல்லு ஜபாவி அதேவா கட்டளைட்டல்லு கிருபேலாவி அதேவா ஊற்றுகிறே சதல்லு வரங்களால் வல்லவினால் அதிகமாக அதே தேவா நிறைந்து ஆசீர்வதித்தள்ளு. புது ஜீவன் அடைந்து புது சிருஷ்டி அடை அறுபது அடைந்து அப்பாதாவே புது சிருஷ்டிகளாக இந்த உலகத்தில் உமக்கு பிரியமாக உமக்கு அடிமையாக வாழ்ந்து முன்னேறபடியாக இறக்கஞ்சல்லு. நேரலை மூலமாக ஆறரை பங்கு பெறுகிறார் அப்பாதாவே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக தனித்தனியாக தே சந்தித்து ஒவ்வொருவருக்கும் தேவையான எல்லா விடுதலைகளையும் எல்லா சுரங்களையும் நேர் கண்டு ஆசீர்வதித்தல்ல. நோய் வியாதிகள் விலையீடுகள் எல்லாம் நீக்கி பரமசுகத்தை கட்டளைட்டல்லு. படதாவி கட்டளைட்டு கிரேசதல்லு எல்லாரும் ஆசீர்வதித்தல்லு பாதுகாத்துள்ளும்.
ஆறரை மீதி பாகங்கள் எல்லாவற்றிலும் நேரே பொறுமை நடத்தியளவு சத்ருவானவர் பிரவேசித்து எந்த விதத்தில் எந்த நஷ்டத்தை உண்டாக்காமல் சுற்றுமேல் கோட்டை மாதிரி பார்த்து கொள்ளும். அப்பாதாவே ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தங்களை எல்லாம் நிறைவேற்றியள்ளும். வாக்குத்தத்தமான கிரியைகளை நடப்பித்தள்ளும். அற்புதங்கள் அடையாளங்கள் பலத்த கிரியைகளை நடப்பித்து திருநாமம் பயப்பட இறக்கஞ்சல்லும். அப்பாதாவே ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். எல்லாரையும் பாதுகாத்துல எல்லாரும் ஆசிரியத்தள்ளும். எல்லாரும் கிருபை கொள்ளும், மறைத்து கொள்ளும். ஆறரை முழுவதும் நேரே கொண்டு நடத்தியள்ளும். யார் மேல் கிருபையாரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மேல் பிரேஸ் நாமத்தில் ஜெபங்களுங்கள் அன்பு நிறைந்த பரதாவே, ஆமேன். லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அவர் ஆண்டவரே துதிப்போம். ஆண்டவரே துதிக்கிறோம், இயேசுவே துதிக்கிறோம், பிதாவே துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனம் வாசனை வாசிக்கிறேன். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனம் வாசிக்கிறேன். அல்லாமலும் உங்களில் ரெண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்கள் உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் ரெண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய பிதாவாகிய தேவன் அவர் JESUS CHRIST என்ற நாமத்தை எடுத்துக்கொண்டு அந்த உலகத்திலே குமாரனாக அவர் திரு அவதாரம் எடுத்து இரட்சகராக இந்த இருந்த கா இந்த உலகத்திலே இருந்த காலத்தில் அவருடைய சொந்த ஜனங்களோடு பேசி அறித்தான அவருடைய ஜெபத்தின் வார்த்தை தான் வாசித்து கேட்டோம். அல்லாமலும் உங்களில் ரெண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்கள் உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டுடைய திருவார்த்தை, அந்த வார்த்தையின்படியே அதை கை கொண்டு அதை கீழ்ப்படிந்து ஏற்றுக்கொண்டு அதன்படியே வேண்டிக் கொள்ளுகிறான வேண்டுதல் உன்னதத்திலே பிதாவாய் இருக்கிறான தேவனுக்கு பிரியமாய் இருக்கும் என்பதாக கர்த்தராகிய JESUS CHRIST தெளிவாக சொல்லியிருக்கிறார். அவ்விதமாக ரெண்டு பேர், குறைந்தது ரெண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியமாக இருந்தாலும் சரி, பூமியிலே இருக்கிறான் மாம்ச சரீரத்தோடு காண்றான அவருடைய பிள்ளைகள் ஒரு மனதோடு காணப்பட்டு ஆண்டவரை நோக்கி எந்த காரியத்தை ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொள்கிறார்களோ அந்த காரியம் பிதாவிடத்தில் அந்த கிடைக்கும் வரையிலும் அவரை நோக்கி ஒரு மனதோடு வேண்டிக் கொள்ளும் போது பிதாவாகிய தேவன் அவர்களை இறங்கி அப்படியே கட்டளையிடுகிறார். மனம் திரும்பாமல் காண்றா ஜனங்கள் மனம் திரும்பும்படியாக, ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாக, ஆவி அபிஷேகம் பெற்றுக்கொள்ளும்படியாக, ஆவிக்குள் கடந்து வரும்படியாக, பரிசுத்தமான பாக்கியத்தை பெற்று தேவனு பிரியமாக வாழும்படியாக, தேவனு அடிமையாக வாழும்படியாக, தேவபக்தியோடு ஆவிக்கிற ஜீவியம் செய்து எல்லாவரிலும் முன்னேறும்படியாக எந்தெந்த காரியங்கள் யார் யாருக்கெல்லாம் தேவையோ அதை தாங்கள் ஆண்டுடைய வார்த்தையின்படியே தங்களை நிறைவேறும்படியாக ஆண்டவரிடத்தில் ஒரு மனம் கொண்ட இதயத்தோடு வேண்டிக் கொள்ளும்போது அந்த ஜெபமானதை ஆண்டவர் அப்படியே ஏற்றுக்கொள்கிறார், அங்கீகரிக்கிறார். அவ்விதமாக வேண்டிக் கொள்கிறார். எந்த காரியம் ரட்சிப்பு ரட்சிக்கப்பட முடியவில்லையா, இல்லை ரட்சிக்கப்பட முடியலையே ஆண்டவரே என்னென்ன தடைகள் காட்டுறது, எல்லா தடைகளையும் அழித்து ஒழித்து இல்லாமலாக்கி ஒரு மனம் கொண்ட இதயத்தை நீர் தந்து ஒரு முன் ஒரு மனப்பட்ட அருவத்தோடு உம்மை நோக்கி ஜெபம் பண்ண இரக்கம் செய்ய வேண்டும். அவிசுவாசம் கொள்ளாதபடி, இருமனம் கொள்ளாதபடி ஒரு மனதோடு ஆண்டு நோக்கி வேண்டிக் கொள்ளும் போது ஆண்டவர் அங்கே அவர்களை தேவராக வெளிப்பட்டுக்கிறே ஆழமான உணர்வை கட்டளையிடுகிறார். எல்லா தடைகளும் அப்படியே அழித்து ஒழித்து இல்லாமலாக்கிவிட்டு ஒரு மனதுக்குள்ளே கொண்டு வருகிறார்.
பாவ அறிக்கை பண்ணும்படியான பாவ அறிக்கை உண்டாகும்படியாக ஆண்டவர் நோக்கி ஒரு மனதோடு அப்படியே தங்களை மனம் ஆண்டவத்தில் ஆண்டவரத்தில் அப்படியே ஒப்பு கொடுத்து கல்வாரி அன்பையும் கல்வாரி சிநேகத்தையும் அவருடைய பாடுகளையும் நிறைத்து சிந்தித்து கண்ணீர் விட்டு அழுகையோடு புலம்பலோடு ஒரு மனம் கொண்ட இதயத்தோடு ஆண்டவர் நோக்கி பாவம் அறிக்கை பண்ணும்போது ஆண்டவர் இறங்கி பாவங்களை மன்னிக்கிறார். பாவங்களை மன்னித்து பூர்ணமான ரட்சிப்பை அப்படியே கட்டளையிடுகிறார். பூர்ணமான ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு அவருடைய ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக அந்த ஆவியின் அபிஷேகத்துக்காக ஒரு மனம் கொண்ட இதயத்தோடு இதயத்திலே தரித்து கொண்டு காத்திருந்து ஆவியின் அபிஷேகம் பெற்றுக்கொள்ளும் வரையிலும் தங்களை தாழ்த்தி ஒரு மனம் கொண்ட மனதோடு ஆண்டவரை நோக்கி விடாபிடியாக ஆவியின் அபிஷேகம் இல்லையே, அவருடைய ஆவியை பெற்றுக்கொண்டால்தான் அவரு சொந்தமானவர்கள், ஆவி இல்லாதவன் அவருடைய அல்ல என்று ஆண்டவர் தொழில் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அப்பொழுது அவருடைய ஆவியை பெற்றுக்கொள்ளும்படியாக ஒரு மனதோடு ஏராளமான ஜனங்கள் காத்திருந்தார்கள். ஒரு மனப்பட்ட அனுபவத்தோடு காத்திருந்தார்கள். அப்படியே வேண்டிக் கொண்டார்கள். வேண்டலை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு அவர்களை இறங்கி ஆவியை கட்டளையிட்டு ஆவியை நிறைவை கட்டளையிட்டு அந்நிய பாஷை அடையாளத்தோடு ஆவிக்குள்ளே ஆசிரியப்பட்டு பலப்பட்டு முன்னேறினார்கள். ஆண்டுக்கு மகிமையான பிள்ளைகளாக மாற்றப்பட்டார்கள். அவ்விதமாகவே ஆண்டவருடைய ஆவியின் அபிஷேக ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள காத்திருந்து ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெபம் ஒருமனப்பட்டவான ஜெபமாக காணப்படும் போது அந்த ஜெபத்தை ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறார். அதற்காக என்ன செய்வார்கள்? தங்களை தாழ்த்துவார்கள், பெருமையாக்குவார்கள். இந்நாள் வரையில் ரட்சிக்கப்பட்டு இவ்வளோ நாட்கள், இவ்வளோ வருஷங்கள், இவ்வளோ நாட்கள் எல்லாம் ஆனது, இன்னும் ஆவியின் அபிஷேகம் பெற்றுக்கொள்ளாமல் காணப்பட்டு கொண்டிருக்கிறேனே என்றான கவலையோடு பாரத்தோடு ஒரு மனம் கொண்ட இதயத்தோடு ஆண்டவருடைய பாடுகளை நோக்கி கண்ணீர் விட்டு அழுகையோடு புலம்பலோடு தாழ்த்தி வேண்டல் பண்ணும்போது ஆண்டவர் அவருடைய இரத்தத்தால் கழுவி சுத்திகரித்து சுத்தமாக்கி ஆவியின் அபிஷேகத்தை கட்டளையிடுகிறார்.
ஆவியின் நிறைவை கட்டளையிடுகிறார். உன்னதத்தின் பலனால் அதிகமாக நிறைக்கும்படியாக அந்த நிலைமைக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்துகிறார். அதற்காகவும் அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். உன்னதத்தின் பலனை பெற்றுக்கொள்ளும்படியாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? வேண்டல் பண்ண வேண்டும் என்பதான் கட்டளையிட்டிருக்கிறார். லூக்காவின் சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம் வாசியுங்கள். லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம்.
உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்களோ உன்னதத்திலிருந்து வரும் பெலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேம் நகரத்தில் இருங்கள் என்றார்.
பிதா வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றுக்கொள்ளும்படியாக உன்னதத்திலிருந்து வரும் பலன், உன்னதத்தின் பலன், பிதாவு பிதாவிடத்திலிருந்து அவருடைய பலன், அவருடைய புது பலனை பெற்றுக்கொள்ளும்படியாக காத்திருந்து ஜெபம் பண்ணும்போது அவருடைய வார்த்தையின்படியே அங்கே இது அப்படியே ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் என்ன செய்கிறார்? உன்னதத்திலிருந்து அவரிடத்திலிருந்து அவருடைய பலனை அவருடைய பிள்ளைகளுக்கு அப்படியே கட்டளையிடுகிறார். அவர்கள் எப்படி காணப்படுவார்கள்? நீங்களும் உன்னதத்திலிருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் இங்கே எருசலேம் நகரத்தில் இருங்கள் என்றார். அப்படியே தான் தேவனுடைய பிள்ளைகளும் தேவனுடைய ஜனங்கள் அப்படியே உன்னதத்தின் பலனை பெற்றுக்கொள்ளும்படியாக காத்திருந்து வேண்டல் பண்ணார்கள். அவ்விதமாக வேண்டல் பண்ணான்னு அவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் என்ன செய்தார்? அப்போஸ்தலர் ஒன்றாவது ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம் வாசியுங்கள்.
பரி-
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார். பரிசுத்தமாக பரிசுத்த ஜீவியம் செய்யும்படியாக, பரிசுத்தமான ஜீவியம் செய்து முன்னேறும்படியாக, ஆசிரமிட்டு முன்னேறும்படியாக பரிசுத்த ஆவியாகிய பலன், உன்னதத்தின் பலன் அவருடைய பிள்ளைகளுக்கு மிகவும் மிகவும் தேவையாக காணப்படுகிறது.
அந்த பரிசுத்தாவியின் பலனை பெற்றுக்கொள்ளும்படியாக அதற்காக என்ன செய்ய வேண்டும்? ஒரு மனதோடு ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ண வேண்டும் அவசியம். அப்படியே ஜெபம் பண்ணும்போது அவர் என்ன செய்கிறார்? ஆவி அப்படியே ஊற்றி அவர்கள் பலனடை செய்து, தொடநடை செய்து, ஆரோக்கியமடை செய்து, ஆசீர்வதித்து அவர் மகிமையான சாட்சிகளாக இந்த உலகத்திலேயே வைக்கிறார். ஏராளமான தேவனுடைய பிள்ளைகள் விதமாக கர்த்தரிடத்திலிருந்து தேவ பலனை பெற்றுக்கொண்டார்கள். அவருடைய சாட்சிகளாக மாறினார்கள். மனம் திரும்பலாகி மனம் திரும்புதல், பாவ மன்னிப்பு, ரட்சிப்பை குறித்த சாட்சியாக பேச அறிவித்தார்கள். அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டாத தேவனுடைய ஜனங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளைகள் தேவனிடத்தில் மனம் திரும்பினார்கள். பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள், ஆவியின் அபிஷேகம் பெற்றுக்கொண்டார்கள், ஆவியின் பலனை பெற்றுக்கொண்டார்கள். ஆவிக்குள்ளே கடந்து வந்து தேவபக்தியோடு வாழ்ந்தார்கள். தேவனது தேவனிடத்திலிருந்து பரம சுகத்தை பெற்றுக்கொண்டார்கள். பரமசுகம் எல்லா வியாதியிலிருந்தும் நோயிலிருந்தும் பரம சுகத்தை பெற்றுக்கொண்டார்கள். சுகத்தோடு காணப்பட்டு ஆண்டவர் மகிமையான சாட்சிகளாக எழும்பி பிரகாசித்தார்கள். இந்த கடைசி காலத்தில் அவருடைய சபையின் மூலமாக ஆண்டவர் வெளிப்பட்டு கிரியை செய்து கொண்டே இருக்கிறார். அவருடைய கிரியைகளுக்கு அவருடைய வார்த்தையினுடைய தங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணி அனுபவத்தை அடைந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் இரக்கத்தோடு அவர் கிரியை செய்கிறார். ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். சபைக்காக, ஊழியத்துக்காக, உலகத்தின் சகல ஜனங்களுக்காக, ஆத்ம தந்தைக்காக எல்லாரும் அதிகமாக ஜெபம் பண்ணி அளவில்லாத ஆசீர்வாதங்களை ஆண்டவரத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். அப்பா தாவே ஸ்தோத்திரம், நல்ல ஸ்தோத்திரம், உமது அன்புக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய சிநேகத்துக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம். அப்பா தாவே, ஒரு மனதோடு உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ள இரக்கம் செய்தபடியாக ஸ்தோத்திரம். கட்டளையிட்ட நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம், கட்டளையிட்ட ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, நடவித்த மகிமையான கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படாத ஆத்துமாக்கள் அப்பாதாவே நேர் பாடுபட்டு உயிரை கொடுத்து உண்டு பொன்னான விலையேறப்பெற்ற ரட்சிப்பை சொந்தமாய்க்கொள்ள அப்பாதாவே இன்னும் அதிகமாக உணர்ந்து கிரியை செய்தல் தலைவாவே விண்ணப்பத்தில் வேண்டல் அதிகமாக தரித்தன் ஜெபம் பண்ணி விடாப்படியாக விடுதலைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இறக்கஞ்சாலும் பின்மாற்றம் அடைந்தவர்களும் மறுபடியும் ரட்சிப்பில் அப்பாதாவே இழந்து போன ரட்சிப்பை மறுபடியும் சொந்தமாய்க்கொண்டு ஆசீர்வாதத்துக்குள் கடந்து வர இறக்கஞ்செழுதலைவாவே ரட்சிப்பட்ட ஆவியர விஷயம் பெற்றுக்கொள்ளாமல் காம்டர் பிள்ளைகளுக்கு இறங்கி ஆவியின் விஷயத்தை கட்டளையிட்டால் தலைவிதாவே தடையெல்லாம் நீக்கி தெய்வான சுத்திகரிப்பை கட்டளையிட்டு ஆவியின் விஷயத்தை நிறைவாக கட்டளையிட்டு ஆசீர்வதித்து பலப்படுத்தி அள்ள தலைவிதாவே உம்மால் விழுக்கப்பட்டார் நம்முடைய பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ள வேண்டாறு தேவாசீர்வாதங்களை அதே ஒரு மனதோடு உளத்தோடு விசுவாசத்தோடு தாழ்த்தி வறுமையாக்கி ஜெபம் பண்ணி அதீதமான தேவாசீர்வாதங்களை அடைந்து உம்மில் பல பலப்பட்டு ஆசீர்வப்பட்டு முன்னேற இறக்கஞ்சாலும் தீரா வியாதிகள், நோய்கள், பிசாசு போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்தும் பரு பரிபூரணமான சுகத்தை எல்லாத்துமாவும் சுத்தமாய்க்கொள்ள இறக்கஞ்சாலும் அப்பாதாவே ஸ்தோத்திர, தலைவியாவே ஸ்தோத்திர. நேரலை மூலமாக அருள் பங்கு பெற்று ஆராதனை பங்கு பெற்றான அப்பாதா ஒருவரை பேர் பேராக தனித்தனியாக சந்தித்து அளவில்லாமல் ஆசீர்வதித்தல் தலைவியாவே தொடர்ந்து ஜெபத்தில் வேண்டலும் உறுதியாய் தரித்திருந்து தேவாசுரங்களை உடலை குணமாக பெற்றுக்கொள்ள இறக்கஞ்சல தலைவியாவே அப்பாதாவே ஸ்தோத்திர. சபை ஆசிரியத்தில் உழைத்து ஆசிரியத்தல்லும் உடையர்களுடைய எல்லாரும் ஆசிரியத்தல்லும் சபையாரை ஆசிரியத்தல்லும் ஏராளமான ஆத்துமாக்களுடைய சமத்திலிருந்து அப்பாதாவே தேவாசுரங்களை அடைந்து திரும்பி செல்லும்படியாக இறக்கஞ்சல தலைவியாவே வாக்குத்தத்தங்களை எல்லாம் நிறைவேற்றியள்ளும். மகிமைமான கிரிகளை தடவித்தள்ளும், திசைமான கிரியை அடவித்தள்ளும். என்னை நடைபெறக்கூடிய ஆறு ஆறனை எல்லாவற்றிலும் அதீதமாக வெளிப்படுகிற சிதில தலைவியாவே இந்த அவனையும் பலப்படுத்தியள்ளும். உன்னை பலத்தால் தாங்கி இடகட்டி அப்பாதாவே உம்முடைய திரை பாதுகாத்து கொள்ளும். சிறியோ அப்பாதாவுடைய சமத்தில் காண்றான் சிறியோர் பெரியவர் எல்லாரையும் சந்தி ஆசிரியத்தள்ளும், எல்லாரையும் பாதுகாத்தள்ளும். தட பிரயாணங்கள், வாகன பிரயாணங்கள் எல்லாவற்றையும் நேர் முன்ன முன்ன கூட இருந்து விசேஷமாக எல்லாரையும் கண்மணி போல பாதுகாத்துள்ளும். எல்லாரும் உடைய கிருபைக்குள் மறைத்துள்ளும். இரவுக்குரிய நன்மைகளை கட்டளையிட்டள்ளும். புதிய நாளை கண்டு கழிவுற இறக்கஞ்சல்லும். எல்லாரும் உடைய கிருபைக்குள் மறைத்துள்ளும். கிருபையாறு இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மேல் பிரஸ்நாமத்தில் ஜெபங்களுங்கள் அன்பு நிறைந்த பிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பு பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடு சமத்தோடு கூட இருப்பதாக. ஆமேன்.